மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பூத் ஸ்லிப் வழங்கும் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. ஏற்கெனவே தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாக்காளர் எவரொருவரின் ஜனநாயக உரிமையும் மறுக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதால் தேர்தல் ஆணையம் கூடுதல் ஏற்பாடு செய்துள்ளது. வாக்காளர் அட்டையில் வாக்காளரின் பெயரில் சிறு எழுத்துப் பிழைகள் இருந்தாலும் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். ஒருவேளை வாக்காளர் அட்டையில் உள்ள புகைப்படத்தில் மாற்றம் இருந்தால் வேறு புகைப்பட ஆவணத்தை காண்பிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. வாக்காளர் அட்டை இல்லாதவர்களும் வாக்களிக்க பன்னிரண்டு ஆவணங்களை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அவை பின்வருமாறு: ஒன்று ஆதார் அட்டை, இரண்டு பான் கார்டு, மூன்று ரேஷன் அட்டை, நான்கு வங்கி அல்லது அஞ்சல் பாஸ்புக், ஐந்து ஓட்டுநர் உரிமம், ஆறு பாஸ்போர்ட், ஏழு புகைப்படத்துடன் கூடிய பென்ஷன் ஆவணம், எட்டு புகைப்படத்துடன் கூடிய மத்திய மாநில அரசு ஊழியர் அடையாள அட்டை, ஒன்பது எம்இபியு, எம்எல்ஏ, எம்எல்சி அதிகாரப்பூர்வ அடையாள அட்டை, பத்து சமூக நீதித்துறையின் அங்கீகாரம் பெற்ற மாற்றுத்திறனாளி சான்றிதழ், பதினொன்று மத்திய அரசின் வேலைவாய்ப்பு அடையாள அட்டை, பன்னிரண்டு தொழிலாளர் அமைச்சக திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட சுகாதார காப்பீட்டு ஸ்மார்ட் கார்டு.
பாதுகாப்பு படைகளுக்கு தேவையான ஏவுகணைகளை ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் டிஆர்டிஓ தயாரித்து அவ்வப்போது பரிசோதித்து வருகிறது. இந்நிலையில் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் அக்னி பிரைம் என்ற புதிய தலைமுறை ஏவுகணை தயாரிக்கப்பட்டது. இதன் பரிசோதனை ஒடிசா கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள அப்துல் கலாம் தீவில் நேற்று முன்தினம் இரவு ஏழு மணிக்கு மேற்கொள்ளப்பட்டது. இந்த பரிசோதனையை முப்படை தலைமை தளபதி ஜெனரல் அனில் சவுகான், அணு ஆயுதப் பிரிவு அதிகாரிகள் மற்றும் டிஆர்டிஓ அதிகாரிகள் பார்வையிட்டனர். பல இடங்களில் பொருத்தப்பட்ட சென்சார்கள் மூலம் அக்னி பிரைம் ஏவுகணையின் செயல்பாடு கண்காணிக்கப்பட்டது. ஏவுகணை வெற்றிகரமாக பறந்து சென்று இலக்கை தாக்கியது.
கர்நாடகாவில் ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்த இரண்டு வயது குழந்தையை இருபது மணி நேர போராட்டத்துப் பின்னர் மீட்புக் குழுவினர் பத்திரமாக மீட்டனர். நேற்று மாலை ஆறு முதல் முப்பது வரை மணியளவில் மீட்புப் பணி தொடங்கிய நிலையில் குழந்தை தற்போது உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது. அந்த குழியை உடனடியாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஆழ்துளை கிணறை குழந்தையின் தாத்தா சங்கரப்பா தோண்டியுள்ளார். ஆனால் தண்ணீர் வராததால் அதை அப்படியே விட்டுவிட்டிருக்கிறார்.
ராஜஸ்தானில் பாகிஸ்தான் எல்லையையொட்டி அமைந்துள்ளது ஸ்ரீகங்காநகர் மாவட்டம். இந்த மாவட்டத்தின் ரைசிங்நகர் என்ற இடத்தில் இந்திய எல்லைக்குள் ஊடுருவிய ட்ரோன் ஒன்றை பி எஸ் எஃப் வீரர்கள் நேற்று முன்தினம் சுட்டு வீழ்த்தினர். பின்னர் அந்த ட்ரோனை பரிசோதித்ததில் அதனுடன் இரண்டு பாக்கெட் ஹெராயின் இருப்பது தெரியவந்தது.
சர்வதேச சந்தையில் இதன் மதிப்பு பத்து கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பற்றி அறிந்த பி எஸ் எஃப் உயரதிகாரிகள் மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். போதைப்பொருளை பெறுவதற்காக வந்தவர்களை கைது செய்யும் நோக்கத்துடன் அங்கு தேடுதல் மற்றும் சோதனைப் பணிகளை அவர்கள் மேற்கொண்டனர்.
அண்மையில் அண்டார்டிக் பகுதியில் ஏராளமான பெங்குயின்கள் உயிரிழந்து கிடந்தன. இதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தைச் சேர்ந்த பண்ணை தொழிலாளி ஒருவர் பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. அவருக்கு எச் பி ஐ ஏ எச் ஐந்து என் ஒன்று வகை வைரஸ் தொற்று ஏற்பட்டுள்ளது. இதைத்தான் மருத்துவ நிபுணர்கள் பறவை காய்ச்சல் தொற்று என்று தெரிவிக்கின்றனர். இந்த வகை பறவை காய்ச்சல் பால் தரும் பசுக்கள் மூலம் மனிதர்களுக்கும் பரவ வாய்ப்பிருப்பதாக விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் பறவை காய்ச்சல் எச் ஐந்து என் ஒன்று எச் ஐந்து என் ஒன்று என்ற நோய்க்கிருமி வகை உலகம் முழுவதும் பரவி வருகிறது. இவை பறவைகள் மற்றும் வனவிலங்குகளுக்கு பரவி கடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது. இந்த வைரஸ் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நிலவரப்படி பறவைகளை பாதித்துள்ளது. மேலும் இந்த வைரஸால் கோழிப் பண்ணைகளில் லட்சக்கணக்கான கோழிகள், வான்கோழிகளும் உயிரிழந்தன. பல வகையான காட்டு பறவைகள் மற்றும் கடற்பறவைகள் ஆயிரக்கணக்கில் உயிரிழந்தன. அண்மையில் அண்டார்டிகா பகுதியில் பெங்குயின்கள், அர்ஜென்டினாவில் யானை கடற்பசுக்கள் என அழைக்கப்படும் சீல்கள் உயிரிழந்தன. இந்த வகை எச் ஐந்து என் ஒன்று வகை பறவை காய்ச்சல் மிக கொடியது என்றும் எளிதில் மனிதர்களுக்கு பரவ வாய்ப்புள்ளது என்றும் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். மேலும் இது கரோனா போன்ற பெருந்தொற்று நோயாகவும் மாற வாய்ப்புள்ளதாக சுகாதாரத்துறை நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து ஐநூற்று ஒன்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்திரண்டாயிரத்து எழுபத்தி இரண்டு ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு பத்து பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்து நான்கு ரூபாய் தொன்னூறு பைசாவாக விற்கப்படுகின்றது.